தமிழர்களின் நாகரிகம், கலை, பண்பாடு இவற்றின் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு பல இடங்களிலும் நடப்பதை பார்க்கிறோம். இந்த ஜல்லிக்கட்டை தமிழர்களின் புரதான விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஜல்லிக்கட்டு சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்நிய நாட்டு நிறுவனமான பீட்டா என்கின்ற அமைப்பால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த தடையை மாபெரும் மக்கள் போராட்டத்தால் உடைத்துவிட்டு இன்றைக்கு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டை பற்றி பல செய்திகள் இருக்கிறது. ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டில்தான் பெரும்பாலும் நடத்தப்பட்டிருக்கிறது. இதைப் போலவே தமிழர் நாகரிகத்தின் தொல்லியல் தரவாக கருதப்படுகின்ற சிந்து சமவெளி நாகரிகம் பல வரலாற்று ஆசிரியர்களால் நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் அங்கும் ஜல்லிக்கட்டு நடந்தது தெரிய வருகிறது. சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான அகழ்வாய்வுகளில் கிடைத்த முத்திரைகளை நவீன முறையில் வாசித்தறிந்து பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்துள்ளார்கள். ஒரு காளையின் கொம்பை ஒரு மனிதர் பிடிப்பதை போன்ற முத்திரை கிடைத்துள்ளது. இதனை ஏறு தழுவுதல் நிகழ்வின் தொடக்க கால தரவாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவ்வகையான உருவம் பொதித்த சிற்பங்கள் பிற்காலங்களிலும் கிடைத்துள்ளன. மேய்ச்சல் நிலம் சார்ந்த வாழ்க்கையின் ஒரு குறியீடாக இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மேய்ச்சல் சமூகம் என்பது உலகம் தழுவிய ஒரு நிகழ்வு. சிந்து சமவெளி நாகரிக தொடர்ச்சி என்பது நமது தொல் பழம் இலக்கிய பிரதிகளில் பேசப்பட்டுள்ளது. மலைபடு கடாம், பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம் ஆகியவற்றில் ஏறு தழுவுதல் பற்றிய செய்திகள் பேசப்பட்டுள்ளன. சங்க இலக்கியங்களில் பிற்பட்ட கலித்தொகையில் முல்லைக்களி என்னும் பகுதியில் ஆயர் இன மக்கள் வாழ்க்கை பேசப்படுகிறது. மாடுகளோடு வாழும் மக்கள் ஆயர் மக்கள். ஏறு தழுவுதல் என்னும் நிகழ்வு அவர்களிடத்தில் செல்வாக்குடன் இருந்ததை பல பாடல்களில் காண முடியும். கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்னும் கலித்தொகை குறிப்பு ஆயர் மகள் தனது காதலன் ஏறு தழுவும் வீரியம் உடையவனாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையெனில் மறுபிறப்பில் கூட அவனை காதலனாக ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்று கூறுகிறது. இதன் மூலம் காளைகளுக்கும் ஆயர் மக்களுக்கும் இருந்த உறவை புரிந்து கொள்ள முடியும். அவர்களது செல்வமே கால்நடைகள்தான். மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருள் தமிழில் உண்டு.
இதனை திருவள்ளுவரும் பயன்படுத்தி இருக்கிறார். சிந்து சமவெளி நாகரிகம், சங்க இலக்கிய பிரதிகள் ஆகியவை வழியாக தொடரும் இவ்வரலாறு பதினைந்தாம் நூற்றாண்டுகளுக்கு பின், குறிப்பாக நாயக்க மன்னர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செலுத்திய போது ஏறு தழுவுதல் நிகழ்வை ஜல்லிக்கட்டு என்று அழைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஜல்லி என்பது சல்லி என்ற சொல்லின் மலிப்பிரவாள வடிவமாக கருதப்படுகிறது. காளையின் கொம்பில் கட்டப்படும் சல்லி காசுகள் சார்ந்து ஜல்லிக்கட்டு பெயர் உருவானதாக கருதுகிறார்கள். தமிழ் லெக்சிகனிலும் இவ்வகையான பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சி ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல் என பல பல பெயர்களில் வட்டாரம் சார்ந்து வழங்கப்படுகிறது. இந்த பண்பாட்டு கொண்டாட்டம் ஒரு காலத்தில் தடை செய்யப்பட்டு அது மீட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் நம்முடைய காலத்திலேயே பார்த்திருக்கிறோம். காளைகள் இக்கொண்டாட்டத்தில் துன்புறுத்தப்படுவதாக கருதும் மனநிலை மேலோட்டமானது. ஆதிக்க சாதி சார்ந்த மனநிலை, நாகரிக பண்பாடு சார்ந்த புரிதல், அதிகார வெறி சார்ந்த செயல் என பல பரிமாணங்களில் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். பண்பாட்டு நிகழ்வுகள் சார்ந்த மேட்டிமைத்தனம் இதில் முதன்மையாக செயல்படுகிறது. மேட்டிமைத்தனம் வீடுகளில் வளர்க்கும் செல்ல பிராணிகளாக நாய், பூனை ஆகிய பிற குறித்து கொள்ளும் ஐரோப்பிய மரபு சார்ந்த மனநிலை காளைகள் குறித்தும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அடிப்படையான வேறுபாடுகள் குறித்த புரிதல் இல்லை. இதனை களம் சார்ந்த மக்கள் வாழ்நிலை, வாழ்வாதாரம், பண்பாட்டு கொண்டாட்டங்கள் ஆகிய பல கூறுகளிலே புரிந்து கொள்ளும் மனநிலை மேட்டிமைத்தனத்தோடு செயல்படுபவர்களுக்கு இருப்பதாக கருத முடியாது. விலங்கினங்கள், பயிரினங்கள் ஆகிய பிறவற்றில் வட்டார மரபுகள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டு இறக்குமதி சார்ந்த மரபுகளை நவீன உலகமய கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. காளைகளில் உள்ள பல்வேறு வகையினங்கள் இவ்வாறான கொண்டாட்டங்களால் தொடர்ந்து இருக்கும் வாய்ப்பு உருவாகிறது. இவ்வாய்ப்பை தடுப்பதன் மூலம் ஒரே வகையான உயிரின மரபுகளை வணிக நோக்கில் முதன்மைப்படுத்த முடியும். இதன் மூலம் உலகம் தழுவிய வணிக முறை உருவாக்கப்படும். உணவுப் பொருட்கள் சார்ந்து இப்போது கட்டமைக்கப்படும் இவ்வகையான உலகமயம் வட்டார மரபுகளை அழிக்கும் பணிகளில் தீவிரமாக செயல்படுவதாக கருத முடிகிறது. தமிழகத்தில் ஆலம்பாடி, புலிகுளம், உம்பளஞ்சேரி, பருகூர், மலைமாடு, காங்கேயம் எனப்படும் காளை வகையினங்கள் உள்ளன. இதில் ஆலம்பாடி வகை இப்போது இல்லை, அழிந்துவிட்டது. ஆகவே இந்த காளை மாடுகளை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் இந்த ஜல்லிக்கட்டையும் தொடர்ந்து நடத்த வேண்டிய தேவையும் தமிழினத்திற்கு இருக்கிறது என கூறிக்கொண்டு, இன்னொரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.